ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, degam sirakka yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது அனைவருக்குமே உகந்த ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, அதோடு சேர்ந்து ஒரு சக்கரா தியானம். இந்த மூன்றை இணைத்து ஒரு நாற்காலில் அமர்ந்து கொண்டு எல்லோரும் செய்கின்ற ஒரு எளிமையான பயிற்சியை பார்த்துட்டு வரோம். இது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் ஒரு நாற்காலில் அமர்ந்து கொண்டே பயிற்சி பண்ணிக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இரத்த அழுத்தம். இந்த இரத்த அழுத்தத்துக்கு பல வகையான சிகிச்சைகள் கொடுத்துருக்கோம். இதில் இன்றைக்கு நாம் சக்கரா தியானத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நாற்காலியில் அமர்ந்தே ஒரு ப்ரெஷர் இல்லாமல் நம்ம சிறப்பாக வாழ்வதற்கு உரிய கவச பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அதேபோல் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக இரத்த அழுத்தத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திடலாம். பொதுவாகவே மனக்கவலை, மன அழுத்தம், ஒரு டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இந்த வார்த்தையை உபயோகிக்காத மனிதர்களே கிடையாது. காலையில் பார்த்து ஒரு 10 பேர் பேசணும்னா அதில் ஒரு 5 நபர்கள் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக நம்மிடமே இருக்கின்றது. நாம் செய்கின்ற இந்த பயிற்சிகளின் மூலமாக நமது பண்புகளில் மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. இப்போ ஒருத்தர் டென்ஷனாக இருக்கிறாரு, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு மாத்திரை சாப்பிட்டு தான் அதை நீக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் இந்த பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய, நமது மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் நீக்கப்படும் முதல்ல. அப்புறம் நம்ம பண்புகளில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொடர்ந்து இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு சிகிச்சையை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. எந்த சூழ்நிலையிலும் மன அழுத்தம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், டிப்ரெஷன் இல்லாமல் நாம் சிறப்பாக நமது வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ இரத்த அழுத்தத்துக்கு தொடர்ந்து மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. யோகத்தில் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கின்றது. உங்கள் மீது நம்பிக்கை வைங்க. யோகம் அப்படின்னாலே இணைதல். இந்த உடல் மனம் ஆன்மாவோடு இணையக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் யோகக்கலை. அப்போ இந்த கலைகளை நீங்கள் கரெக்டாக முத்திரைகளையும் மூச்சு பயிற்சியும் ஒரு சக்கரா தியானத்தையும், நம்ம உடம்புல அட்ரினல் சுரப்பி அப்படிங்கிறது மூலாதாரத்திலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டானத்தை சார்ந்தது. அப்போ அந்த அட்ரினல் சுரப்பியில் நம்ம கண்களை மூடி ஒரு சின்ன ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். அந்த பகுதிக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றலை பரவச் செய்ய போகின்றோம். அப்போ அட்ரினல் சுரப்பி நன்றாக சுரந்தாலே நம்ம உடம்புல இரத்த அழுத்தம், நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும்.
அந்த இரத்த அழுத்தம் இல்லாத ஒரு நிலை, கரெக்டாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இது எல்லாமே நமது சித்தர்கள், குறிப்பாக யோக தந்தை மாமுனி பதஞ்சலி மகரிஷி தனது அஷ்டாங்க யோகத்தில் பல வகையான யோக பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார். உடல் சார்ந்த பயிற்சி, மனம் சார்ந்த பயிற்சி, உயிர் சார்ந்த பயிற்சி. இந்த உடலையும் நன்றாக வச்சுக்கலாம், மனசையும் நன்றாக வச்சுக்கலாம், உயிரை உயர்நிலை அடைய செய்யக்கூடிய, முக்தி பெற அடையக்கூடிய பயிற்சிகளையும் கொடுத்திருக்கிறார். அப்போ நாம் செய்கின்ற சின்ன சின்ன பயிற்சிகள் நமக்கு உடலுக்கும் மனதுக்கும் உள்ளத்திற்கும் உயிருக்கும் ஒரு அற்புதமான ஆற்றலை கொடுக்கின்றது. உயிரை இயக்குகின்ற உயிருக்கு உயிராகிய இறைவனை உணரக்கூடிய ஒரு பயிற்சி. அந்த இறைவன் நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. அப்போ நமக்கு உடலில் ஏற்பட்ட எல்லா குறைபாடுகளையும் நீக்கக்கூடியது ஒவ்வொரு சக்கரங்களில் இருக்கக்கூடிய மையங்கள். அந்த மையங்களில் நம்ம தியானம் செய்தால் முழுமையான பலன் கிடைக்கும். அப்போ இரத்த அழுத்தம் வராமல் வாழ்வதற்கும் இரத்த அழுத்தம் வந்தால் அதை நீக்குவதற்குரிய யோக நெறிமுறை பயிற்சிகளை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சின்முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி பொறுமையாக கண்களை திறந்துக்கோங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற 3 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. ஒரு 10 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ 2 நாசி வழியாக மூச்சை உள்ளெழுத்துட்டு ஒரு 5 செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி.
சுண்டு விரலும் பெருவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே தலை முதல் கால் வரை நம்ம ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலை வெளி தசைகள், அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகை வெளி தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இடதுகால் வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படி சுவாதிஷ்டான மையம், முதல்ல முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்கள் மனசை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே மனக்கண்ணால் சுவாதிஷ்டான மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலேருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே அப்படியே மனக்கண்ணால் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்தில் கூர்ந்து தியானிக்கவும். அட்ரினல் சுரப்பியை கட்டுப்படுத்துகின்றது. உடம்புல நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த சுவாதிஷ்டான மையம் நல்ல பிராண ஆற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இது உணர்வினால் செய்யக்கூடியது. முதல்ல எடுத்தவுடனே உங்களுக்கு அந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் போகாது. இருந்தாலும் உங்கள் மனசை, உங்கள் மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே உள்பகுதியில் அப்படியே மனசை அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றலை அந்த பகுதி முழுக்க பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அப்படியே அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடம் முதல் 5 நிமிடம். ரத்த அழுத்தம் உள்ளவங்க ஒரு 5 மினிட்ஸ் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி உங்களது மூச்சோட்டத்தை சாந்தமான மனநிலையில் கூர்ந்து தியானிக்கவும். ஒரு 3 நிமிடம் 4 நிமிடம் அந்த இடத்துல தியானம் பண்ணோன்னே மீண்டும் உங்கள் உணர்வு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானித்து ஒரு 10 வினாடி அப்படியே இங்கே தியானம் பண்ணிவிட்டு பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சலி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. தலையை லேசாக கீழே குனிஞ்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
ஒரு 3 முறை நல்லா மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த மூச்சு வெளியே விடும் பொழுது அட்ரினல் சுரப்பி, அதாவது சுவாதிஷ்டான மையம், முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து 4 இன்ச்சு மேலே அந்த பகுதியில் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசை அப்படியே அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சுவாதிஷ்டான மையம், முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே அந்த பகுதியில் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்துல அப்படியே தியானம் பண்ணணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே, இந்த 2 பெருவிரலை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இடதுகை கீழே வச்சுருக்காங்க, வலதுகை மேலே வச்சுருக்கோம். அந்த 2 பெருவிரலுக்கு மேலே அந்த பெருவிரலை வச்சுருக்காங்க. கை அப்படியே மடியில் வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. இப்போ மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஒரு 5 செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படி முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடி அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், உங்கள் மனசை உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இந்த பைரவ முத்திரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றலை, பிராண சக்தியை சுவாதிஷ்டான மையம் பெற்றுக்கொண்டிருக்கின்றது. அட்ரினல் சுரப்பி மிகச் சிறப்பாக இயங்குகின்றது. நம்ம உடம்புல நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும், இரத்த அழுத்தம் சமமாக இருக்கும். நல்ல பிராண ஆற்றலை சுவாதிஷ்டான மையம் பெற்றுக்கொண்டிருக்கின்றது. உங்கள் உணர்வு உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து 4 இன்ச்சு மேலே அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும்.
மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. இப்போ உங்கள் இதய துடிப்பை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. அந்த இதய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. அப்படியே இதய துடிப்பை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. சாந்தமாக அமைதியாக சீரான முறையில் இதய துடிப்பு இருக்கின்றது. இரத்த நாளங்கள் சிறப்பாக இயங்குகின்றன. இரத்த ஓட்டம் சிறப்பாக இயங்குகின்றது. நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சி எல்லாமே பாருங்கள். பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான சக்தி பிராணன். அந்த பிராணனை மையமாக வைத்து முத்திரையை மையப்படுத்தி சக்கரங்களை இணைத்து செய்கின்ற ஒரு எளிமையான தியான பயிற்சி எல்லோரும் செய்யலாம். நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மருந்து நமக்குள் இருக்கின்றது. நம்பிக்கையோடு தினமுமே இந்த பயிற்சியை காலை மாலை 2 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கின்றவர்கள், வயதானவர்கள், நிறைய ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்க காலையில் ஒருக்க, மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாலை, இரவு கூட படுப்பதற்கு முன்பாக ஒரு முறை பண்ணுங்க. நல்ல ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். இரத்த அழுத்தம் நிச்சயமாக அது உயர் இரத்த அழுத்தமாக இருந்தாலும் குறைந்த இரத்த அழுத்தமாக இருந்தாலும் கிராஜுவலாக அதை பயிற்சி பண்ணும்போது இதய துடிப்பு சீராகும். இரத்த அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். மாத்திரையே சாப்பிடாமல் வாழலாம். நம்பிக்கை உங்கள் மீது வையுங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல், உயிர் சக்தி, அந்த இறை பிராணன் நிச்சயமாக நம்ம உடல் உள்ளுறுப்புகளை, நாளமில்லா சுரப்பிகளை, குறிப்பாக இரத்த ஓட்ட மண்டலத்தை சிறப்பாக இயங்கச் செய்கின்றது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.